அம்மா, என்ன பண்ணுற?
ஆமாம், biscuit பண்ணினேன்.
ம்
Nankhatai biscuit கோதுமை மாவு வச்சு பண்ணினேன்.
ம்
சூப்பராக வந்திருக்குது.
ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு.
செம்மையாக இருக்கும் வந்திருக்கு. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே கிடையாது. ஏர் ஃப்ரையரில் பண்ணனா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்குது.
கடாயிலும் பண்ணலாம்ல இந்த biscuit டை?
கடாயிலும் பண்ணலாம். நீங்களும் ஒரு வாட்டி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ biscuit டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் நெய் எடுத்திருக்கேன். நான் ஆவி நெய் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன நெய் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மெஷரிங் கப்பால் கொஞ்சோண்டு பிஸ்தாவை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு கப் கோதுமை மாவு மெஷரிங் கப்பால், கால் கப் கடலை மாவு மெஷரிங் கப்பால் அளந்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரொம்ப பவுடரில் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முக்கால் கப் சர்க்கரையை எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் உப்பு.
இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். நான் எவர் சில்வர் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ அதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச நெய்யை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி வச்ச சுகரையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கோ இல்லைன்னா எலக்ட்ரிக் பீட்டரோ வச்சு நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த நெய்யும் சர்க்கரையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒயிட்டாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இன்னும் நல்லா க்ரீமியாக வரணும். நான் கொஞ்சம் பீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக முன்ன இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ ஒயிட்டாக நல்லா க்ரீமியாக வந்திருக்கு.
இப்போ நம்ம ஒரு சலடையை வச்சு நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு, நீங்கள் இந்த இடத்துல மைதா மாவும் சேர்த்துக்கலாம். நான் healthy யாக இருக்கட்டும் கோதுமை மாவில் செய்கிறேன். அதுக்கப்புறம் கடலை மாவு, அதுக்கப்புறம் ரவை, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போது மாவை நல்லா சலிச்சாச்சு. ஒரு கரண்டியை வச்சோ ஒரு ஸ்பூனை வச்சோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த நெய்யோட மாவு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வரணும். முதல்ல நெய்யில் கலந்துடலாம், அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பால் குத்திக்கலாம். இப்போ கையை வச்சு நல்லா மெதுவாக கலந்து விடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலக்கக்கூடாது. அழுத்தம் கொடுத்து கலந்தோன்னா biscuit வந்து ரொம்ப ஹார்டாயிடும். கொஞ்சம் சாஃப்டாக கலந்துக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த நெய்யில் வந்து நல்லா மாவை கலந்து விட்டுட்டேன். இப்போ பிடிச்சா பிடிபடுறது, உதுத்தா உதுறது. நம்ம இப்போ இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் குத்தி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, மாவு இந்த பதத்தில் இருக்கணும்.
கையில் கொஞ்சம் நெய்யை தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி ஏர் ஃப்ரையரில் தான் செய்ய போகிறேன். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் செய்ய போகிறேன். நல்லா இப்படி எடுத்துக்கிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிஸ்தாவை இது மேலே அமுக்கி வச்சுட்டு லைனாக வச்சுடலாம்.
இப்போ பாருங்க, எல்லா பிஸ்கெட்டையும் உள்ளே வச்சுட்டேன் ஏர் ஃப்ரையரில். இப்போ வந்து இதை உள்ளே வச்சு ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு டென் மினிட்ஸ் பேக் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம் பேக் ஆகிருக்கா இல்லையான்ட்டு. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழிச்சு வெளில எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. நம்ம கோதுமை மாவில் செஞ்சதுனால கலர் இப்படி தான் வரும். மைதாவில் செஞ்சிருந்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் மைதா கெடுதல், அதனால் கோதுமை மாவில் செஞ்சதுனால இப்படி தான் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பி ஆகும். இப்போ பாருங்க, சுட சுட டீயும் ரெடி ஆயிடுத்து. நம்ம வீட்டில் செஞ்ச பிஸ்கெட்டும் சூப்பராக ரெடி ஆயிடுது. இப்போ பிஸ்கெட்லாம் ஆறி இருந்தனால சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான Nankhatai biscuit ரெடி ஆயிடுது. நம்ம கோதுமை மாவு வச்சு செஞ்சோன்னு சொன்னாக்கா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம எல்லா பொருட்களும் போடுறதுனால பிஸ்கெட்டோட வாசனை வந்து அற்புதமாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.